அன்பு தம்பி தன்ராஜ் இயக்குனராகவும் கதாநாயகனாகவும் ramam raghavam கரெக்டாக சொல்லிட்டேன்னா? ஆமா, அதுதான் தம்பி கரெக்ட் தான். படிப்பாளி இல்லை, இப்படி தப்பா சொன்னா கூட தப்பு கூட சரி பண்ணிக்கலாம், தமிழருக்கு இடம் கொடுக்கும். தம்பி samuthirakani இந்த தேர்ந்தெடுத்த பொழுது பார்த்தேன், ரைட்டர் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக ஒரு இயக்குனர், வெள்ளை யானை, சங்கத்தமிழர், இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு கலெக்ட் ஆச்சுன்னு தெரியாது. நம்மளுக்கு ஒரு 80 வயசு ஆகும், ஒரு கைத்துக்கட்டில் மல்லாக்க படுத்துட்டு பல்லெல்லாம் கலந்து போய் பப்பரப்பான்னு யோசிக்கிற பொழுது நம்ம என்னடா சாதிச்சோம், எத்தனை கோடி பணம் இருக்கு, அதுல என்ன சாதிச்சோம்? அந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் தம்பி samuthirakani. அவருக்கு நிச்சயம் 80 இல்லை, ஒரு 90 நல்ல கண்ணையா வாழுகிற காலம் வரை வாழ்வாரு. அப்படி வாழுகிற பொழுது சுய நினைவோடு 100 வயதில் மல்லாந்து படுத்துக்கிட்டு யோசிக்கிற பொழுது நான் இந்த தமிழ் பூமிக்கு என்ன சாதித்தேன், அடுத்த தலைமுறைக்கு என்ன கொடுத்தேன் என்று யோசிக்கிற பொழுது எவ்வளவு கொடுத்திருக்கேன்னு யோசிக்கலாம். சோ தம்பி பார்க்கிற பொழுது ராஜமௌலியும் அழைக்கிறார், ராஜமௌலியுடைய மகளும் அழைக்கிறார், தென்னிந்தியாவுடைய ஆற்றலின் ஒட்டுமொத்த உருவம் தம்பி தனுஷும் தொடர்ச்சியாக அழைக்கிறார். எப்படி ஒரு மனிதனால் இப்படி ஒரு எல்லோரும் கைகுலுக்கி செல்ல முடிகிறது? அப்ப அதற்கு பின்னணியில அந்த மனசு இருக்குல்ல, அது எப்படி ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும், இது ஒரு பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. அந்த தம்பி கனியை நான் தம்பியாக பெற்றதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் அந்த எனக்கும் தம்பிக்கும் இணைப்பு பாலமாக இருந்தது அன்பு பிள்ளை தம்பி சாட்டை அன்பழகன் தான். நான் ஃபைட் மாஸ்டர் சொன்னாங்களே, ஃபைட் மாஸ்டர் எடுத்துக்கிட்டு இந்த கதை தந்தை மகள் என்ற உறவு, இது தந்தை மகன் என்ற உறவு. நான் பங்கு பெற்ற இந்த மாணிக்கத்தையும் சாட்டை வச்சு பார்க்கிற பொழுது சாட்டை என்ன, இந்த கொஞ்சம் இந்த கதாபாத்திரம் இல்லைன்னா கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான். இந்த கொலை செய்யக்கூடிய உணர்வை தடுத்து அவனுக்குள்ள இருக்கக்கூடிய மனித நேயத்தை மீட்டெடுத்தது என்பது ஒரு சாட்டை. மாணிக்கம் என்ன, நாசர் சார் என்ற ஒரு கதாபாத்திரம் இல்லை என்றால் வாழ்க்கை முழுக்க இளம் பிராயத்திலேயே அவன் வந்து திருடராக தொடர்ச்சியாக இருந்து திக்கும் எங்கோ சேதாரமா இருப்பான். அற்புதமான அந்த உணர்வு இது. நிச்சயமாக இந்த மாணிக்கம் படமே பாருங்க, இந்த சாட்டை எடுத்து பாருங்க. நான் அடுத்த தலைமுறைக்கு கண்ணை மூடிட்டு பேரன் பேத்தியோடு உட்கார்ந்து அந்த படத்தை போட்டு காமிக்கலாம். பா தம்பி சிவா சொன்னதை போல தவறு செய்வது ஒண்ணு பெரிய விஷயம் கிடையாது. தவறு செய்து விட்டு நான் தான் தவறானவன் என்று பெயர் வாங்கி விட்டேன், தொடர்ச்சியாக தவறு செய்வோம் என்ற உணர்வுக்கு சொந்தக்காரனை இல்ல திரும்பி வா என்று ஒரு படைப்பு சொல்லணும். சோ நிச்சயமாக இந்த சாட்டையும் இந்த மாதிரியான படைப்புகள் அடுத்த தலைமுறைக்கு இப்பொழுது சமீபத்துல வந்து அனன்யாஸ் நானா நானி, நானா நானினா ஹிந்தியில தாத்தா பாட்டி, அந்த ஒரு இடத்துல போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு phase 1, phase 2, phase 3, phase 5, phase 6 வரைக்கும் கம்மிட் ஆயிருக்கு. அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் 60 வயதை தாண்டியவர்கள், ஈன்றெடுத்த பிள்ளைகளுக்கு அற்புதமான வாழ்க்கை அமைச்சு அவர்களெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அற்புதமாக இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்க.
அவர்கள் ஒவ்வொரு ஃபேஸ்லையும் மாணிக்கத்தை பார்த்துட்டோம், மாணிக்கத்தை பார்த்துட்டோம், மாணிக்கத்தை பார்த்துட்டோம். திரும்ப சொல்லுவோம், ஒரு மனிதனுடைய வெற்றி பணத்தை வைத்து தீர்மானிப்பது அல்ல, மனதை வைத்து தீர்மானிப்பது. சோ அவ்வளவு பெரிய மன மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு மாணிக்கம். ஆனால் நான் யோசிச்சு பார்த்தேன், நேற்று தான் பேசுனேன், என்ன பேசுறது தம்பி கூப்பிட்டுச்சு. இந்த ஃபீல் குட் முதல்ல ஃபீல் குட் ஃபீல் குட்ன்றாங்க. இந்த ஃபீல் குட்டை முதல்ல இந்த உலகத்துக்கு சொன்ன யார் தெரியல சார். அதை மட்டும் சொல்லிட்டு வேடு இருக்கேன். ஃபீல் குட் ஓ புராணம் தான், ஆனா எழுதுனது மனுஷன் இல்லையா? கம்பர் தான் இந்த ஃபீல் குட். இவர்களுக்கெல்லாம் முதல் இயக்குனர் கம்பர் தான். தம்பி சுப்பிரமணிய சிவா சொல்லி என்னன்னா, ராமன் கடவுள், அவரை இரவு பகலாக வணங்கி கொண்டிருப்பவன் வாலி. ஒரு சூழ்நிலையில ராமன் வில்லாட்டியான், வில் வந்து தைத்து விட்டது, மரணத்தின் வாசல், சாக போறேன் என்று தெரியுது. அவன் சாவை பற்றி கவலைப்படவில்லை. நான் அனுதினமும் வணங்கக்கூடிய ராமனால் இந்த வில் எய்தப்பட்டிருக்க கூடாது, என் ராமன் கொலையாளி ஆயிடக்கூடாது என்ற பதட்டத்தோட அந்த வில்லை எடுத்து பார்க்கிறான். பார்த்தா ராமனுடைய வில் கலங்குறான். ஐயோ, பார்த்தா ராமன் என்றான். ராமா, நீயா இதை எழுதாய், நீயா இந்த பரிச்சல், இந்த பரிச்சலுக்கு நீயா காரணமாக இருக்கிறாய், இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கே அருள் பாலிக்கக்கூடியவனா நீ, நீ இந்த பழிச்சொல்லை சுமந்தால் இந்த புகழ் என்ற மௌனத்தை யார் சுமக்கிறான்? தகுதியில் அவன் போய் உட்கார்ந்துட போறானே. சோ எவன் தவறு செய்தானோ இந்த தவறு செய்தவன் பாயிண்ட் ஆஃப் இருந்து யோசிக்கக்கூடிய குணம் இருக்கு பாத்தீங்களா? புராணம் தான் எழுதுனது. அந்த வசனங்கள் போடுறான் பாருங்க. டேய், ஓவியத்தால் கூட வரைய முடியாத உருவ அழகு கொண்டவன் தான் நீ. நீ ராஜ வம்சத்தைச் சேர்ந்தவன், படிப்பாளி, நான் குரங்கு இனத்தைச் சேர்ந்தவன். ஐயோ, அப்படிப்பட்ட கடவுள் ஏன் இதுதான் யோசிக்கிறான். ஓஹோ, மனைவி சீதா பிரிந்த காரணத்தினால நீ குத்திட்டியாப்பா, நீ என்ன செயல் செஞ்சு உனக்கே தெரியாம செய்துட்டியா, அதெல்லாம் பரவாயில்லப்பா. ஆனா மாறு வேஷம் போட்டு என் மனைவியை தூக்குற ராவணனுக்கும் மறைந்திருந்து என்னை தாக்கிய உனக்கு வித்தியாசம் என்ன இருக்குப்பா? இந்த உலகம் பேசுவாடா, அதை நினைச்சு எனக்கு சங்கடம் இருக்குப்பா. சோ அவரை நினைத்தே ஃபீல் பண்றான். ஃபீல் போட்டு பாருங்க. சரி, ஒவ்வொரு மனிதனும் பிறப்பது சாவதற்குத்தான், பாசிட்டிவ் அப்படின்றதுக்கான வாழ்வதற்கு என்று சொல்கிறோம். பிறக்கும் பொழுதே இன்னொரு சமம், அதனாலதான் பிரசவம். ஆனா சாவு இருக்கிற பொழுது இந்த மனிதன் இருக்கிற பொழுது மரணம் வராது, மரணம் இருக்கிற பொழுது மனிதன் இருக்க மாட்டான். ஆனா எனக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, நான் வணங்கிய கடவுளே என்னை வந்து குத்துகிறான், கொள்கிறான், நான் சாவதற்கான காரணம் நீ என்று அறிந்து சாகிறேன். அந்த வகையில் திருப்தி. ரெண்டே ரெண்டு ஆப்ளிகேஷன். என் தம்பி சுக்குருவேன், கொஞ்சம் போத வசலாம், கொஞ்சம் பேட் ஹேபிட்ஸ், இதே மாதிரி ஏதோ ஒரு மூலையில ஒரு சூழ்நிலையில அவன் மேல இதே மாதிரி பணத்தை ஒண்ணு.
இன்னொன்று, சுக்ரீவன் தான் ராமன்ட்ட சொல்லி ராம சுக்ரீவனுக்காகத்தான் குத்தி கொன்னுனான் அப்படி உன் தம்பிகள் லட்சுமணனோ பரதனோ நாளைக்கு நான் இறந்த பிறகு என் தம்பிக்கு கிண்டல் பண்ணிடக்கூடாதுப்பா, அதை கொஞ்சம் தடுத்துறியா இந்த ஆப்ளிகேஷன் அப்படின்னா. இதை படிக்கிற போது இதெல்லாம் இதனுடைய ஃபாலோவர்ஸ் அண்ட் ஃபீல் குட் டைரக்டர்ஸ். உங்களை அனைவரையும் இதை விட வயது இளையவர்களாக இருந்தாலும் பாதம் தொட்டு வணங்குகிறேன். இதே போன்ற படத்தை கொடுத்து கொண்டே இருங்கள். வாழ்க வையகம்.
பார்த்தா அதுல ஒரு 10 படம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அப்படி நான் நினைக்கிற படங்களை எனக்கு கொடுத்த இயக்குநர்கள் சாட்டை மறக்கவே முடியாது என் வாழ்க்கையில. என் வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு திரைப்படம். கதையை சொல்லிட்டு போயிட்டாரு. போராளி கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா விட மாட்டேங்குது. உடனடியாக போயிடுவோம் ஷூட்டிங் அப்படின்னு போய் எடுத்தோம் சாட்டை. அதில் தான் எனக்கு எங்கள் அண்ணன் தம்பிராமையா அண்ணன் எனக்கு கிடைச்சாரு. ரொம்ப அருகாமையிலிருந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு படைப்பு தான் நிறைய நல்ல மனுஷங்களை நம்ம கிட்ட சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. தம்பிராமையா அண்ணன் எனக்கு அதில் கிடைச்சாரு. அதற்கு பிறகு இங்கேருந்து ஆரம்பிப்போம். தலைக்கூத்தல் என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு படைப்பு. தலைக்கூத்தலை எடுத்து பார்த்தா எத்தனை எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஜேபி ரொம்ப சந்தோஷம், நன்றி. கார்மேனி செல்வம்னு ஒரு படம் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். அதோட இயக்குனர் கார்த்திக் வந்திருக்காரு. அதுவும் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு படைப்பாக இருக்கும். பாருங்க கார்த்திக். எங்க அண்ணனை பத்தி நான் சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் அத்தனை படைப்புகள் வந்திருக்கு, இன்னும் வரும். எழுத எழுத எழுதும் போதெல்லாம் எங்க அண்ணன் இருப்பார். அந்த சக்தி எனக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எங்க அண்ணனோட பயணிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி அண்ணன். மணிமாறன் சார், சங்க தலைவன் அப்படின்னு ஒரு படம் பண்ணோம். அதாவது இப்ப கூட 18வது மாநில மாநாடு எனக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அங்க போகும்போது பார்த்தா நம்ம சங்கத்தலைவன் போஸ்டர் தான் இருந்தது. எங்க போனாலும் வந்து அந்த பொது உடைமை பேசும்போது நம்ம நிக்கிறோம் சார், அந்த படைப்பை மறக்கவே முடியாது சார், அப்படி ஒரு படைப்பு கொடுத்தீங்க. எங்க அண்ணன் சுப்பிரமணிய சிவா வெள்ளையானைன்னு ஒரு படைப்பு பண்ணாரு. அதாவது ஒரு விவசாயி சார்ந்த ஒரு திரைப்படத்தை, அப்படி ஒரு திரைப்படத்தை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. சிவாண்ணா ரொம்ப நன்றி. இப்போ எனக்கு கிடைத்தது மாணிக்கம்னு ஒரு திரைப்படம். என் நண்பன் நந்தா பெரியசாமி அற்புதமான ஒரு படைப்பு கொடுத்தாரு. காலத்துக்கும் நின்று நம்மளோடு பேசக்கூடிய ஒரு திரைப்படம். தம்பி பிராங்க்லின் ரைட்டர் அப்படின்னு ஒரு திரைப்படம். இதுக்கு மேல போலீஸ் வேடம் பண்ணணுமா அப்படின்னு நிறைய கேள்விகளை எனக்குள்ள கொண்டு வந்து கொடுத்த ஒரு திரைப்படம். தம்பி ரொம்ப நன்றி, உன்னுடைய அன்புக்கு நன்றி. இவங்கெல்லாம் இங்க இருக்கும்போது நான் இங்க நிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாரும் ஆக்ஷன் சொல்லி நடிச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இறைவனுக்கு நன்றி.